Cine Star நேயர்களுக்கு வணக்கம். சினி ஸ்டாரின் இன்றைய முக்கிய பதிவு ஒன்று, ராஜன் படத்தின் சூப்பர் அப்டேட்டோ கொடுத்திருக்காரு தனுஷ். ரிலீஸ் தேதியில் மாற்றம் இருக்குமா இல்லையான்றதை பற்றி தான் அவர் புதிய அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனுஷ் நடித்த ராஜன் என்ற படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து கடந்த சில நாட்களாக தொழில்நுட்ப பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. இந்த நிலையில் சற்று முன் தனுஷ் தனது சமூக வலைத்தளத்தில் ராஜன் படத்தின் பின்னணி இசையை AR Rahman முடித்து விட்டதாக கூறி ஒரு புகைப்படத்தில் வெளியிட்டுள்ள நிலையில் இந்த மாஸ் புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் ராஜன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி வெளியாகும் என்று ஏற்கனவே படக்குழுவினர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த போஸ்டரில் ரிலீஸ் தேதி குறித்த எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். அது மட்டுமின்றி ரிலீஸ் தேதிக்கும் இன்னும் 15 நாட்களே இருக்கும் நிலையில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா உட்பட எந்த விழாவும் திட்டமிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே ராஜன் திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி போக வாய்ப்பு இருப்பதாகவும் ஜூலை மாதம் வெளியாகும் அல்லது தனுஷின் பிறந்த நாளில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. ராஜன் படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றப்படுமா என்பது குறித்த அறிவிப்பை விரைவில் படக்குழுவினர் வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் அபர்ணா, பாலமுரளி, எஸ்.ஜே. சூர்யா உள்ளிட்ட பலரும் முக்கிய ரோல்களில் நடித்திருக்கின்றனர். நடிகர் தனுஷ் அடுத்து ராஜன் என்ற படத்தை இயக்கி நடித்து வருகிறார் என்பதோடு தனுஷை இயக்குவதால் இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. அத்தோடு AR Rahman தற்போது ராஜன் படத்தின் பின்னணி இசையை முடித்து கொடுத்து விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புயலுக்காக காத்திருங்கள் என போட்டோவை வெளியிட்டு தனுஷ் தனது அறிவிப்பை அதில் தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, படத்துக்கான வசூல் எவ்வாறு இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணியே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star நேயர்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.